வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. kallakurichi அருகே உள்ள karunapuram பகுதியில் 55 பேர் உயிரை பறித்த கள்ளச்சாராயத்தை விற்பனை செய்த சாராய வியாபாரி கன்னுகுட்டி, அவரது சகோதரர் தாமோதரன், மனைவி விஜயா மற்றும் 10 பேர் என ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அதிரடியாக கைது செய்துள்ளது காவல்துறை. மேலும் அவர்களிடமிருந்து பேரல் பேரல்களாக 900 லிட்டர் கள்ளச்சாராயத்தையும் பறிமுதல் செய்துள்ளனர். கள்ளச்சாராய விற்பனையில் 25 ஆண்டுகளுக்கும் மேலாக ஈடுபட்டு வந்த கண்ணுக்குட்டியின் அதிர்ச்சிகர பின்னணி பற்றி சுருக்கமாக பார்ப்போம். கோவிந்தராஜ் என்கிற இயற்பெயர் கொண்ட கன்னுகுட்டி karunapuram பகுதியில் பல காலமாக கள்ளச்சாராய விற்பனை செய்து வருகிறார். சொல்லப்போனால் இவருடைய வீடு இருக்கும் பகுதியை சாராய கடை என்றே அப்பகுதி மக்கள் சொல்லும் அளவிற்கு பட்டவர்த்தனமாக சாராய வியாபாரம் செய்து வந்துள்ளார். டாஸ்மாக்கில் குறைந்தபட்ச மதுபானமே ஒரு பாட்டில் 150 ரூபாய்க்கு விற்கப்படுவதால் கூலி வேலை செய்யும் ஏழைகளான அப்பகுதியை சேர்ந்தவர்களிடையே 50 ரூபாய்க்கு விற்கப்படும் கண்ணுக்குட்டியின் சாராய பாக்கெட்டுகள் குடித்தவுடன் சட்டென்று போதை ஏற்றுவதால் அதற்கு மவுஸ் அதிகம். முன்பெல்லாம் சாராயம் விற்பனை செய்வோர் ஊறல் போட்டு பல்வேறு சேர்மானங்களை சேர்த்து அதை காய்ச்சி சாராயத்தை வடிப்பார்கள். ஆனால் கன்னுகுட்டி போன்றவர்கள் மருத்துவ பயன்பாட்டிற்காக உள்ள மெத்தனாலில் குறிப்பிட்ட அளவு தண்ணீர் கலந்து சாராயத்தை உருவாக்குகின்றனர். இது கள்ளச்சாராயம் கூட கிடையாது, விஷச்சாராயம் என்றே இதை கூற வேண்டும். மெத்தனாலில் கலக்கும் தண்ணீர் அளவானது சிறிது குறைந்தால் கூட உடனடியாக இது மரணத்தை உண்டாக்கும். 2 வருடங்களுக்கு முன்பு வரையிலும் ஆற்றங்கரை ஓரமாக மறைவிடத்தில் சாராயம் விற்று வந்த கன்னுகுட்டி தற்போதெல்லாம் உள்ளூர் அரசியல்வாதிகளையும் காவலர்களையும் உரிய விதத்தில் சரிக்கட்டி தனது வீட்டின் அருகிலேயே சிறிய கொட்டகை ஒன்றை அமைத்து அங்கேயே சாராயக்கடை போட்டு விற்பனை செய்து வந்துள்ளார். விற்பனை அமோகமாக அதிகரிக்கவே இன்னொரு வீட்டையும் தனியாக வாடகைக்கு எடுத்து கள்ளச்சாராயத்தை சேகரித்து வைக்கும் குடோனாக அதை பயன்படுத்தியும் வந்துள்ளார். டாஸ்மாக் போன்று எவ்வித நேர கட்டுப்பாட்டையும் கடைபிடிக்காத கன்னுகுட்டி 24 மணி நேரமும் வருடத்தின் அனைத்து நாட்களும் சாராயத்தை விற்பனை செய்து வந்துள்ளார். இத்தனைக்கும் kallakurichi காவல் நிலையத்திற்கு 300 மீட்டர் தொலைவில்தான் சாராய விற்பனையை கன்னுகுட்டி நடத்தி வந்துள்ளார். இது குறித்து அப்பகுதி மக்கள் பலமுறை காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மாதா மாதம் காவல் நிலையத்திற்கு கன்னுகுட்டி சரியாக மாமூல் கொடுத்து விடுவார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் கன்னுகுட்டி வீட்டில் திமுக ஸ்டிக்கர்கள் அதிகம் ஒட்டப்பட்டிருப்பதால் அவர் kallakurichi மாவட்ட திமுக நிர்வாகிகள் பலருக்கும் நெருக்கம் என்றும் கூறப்படுகிறது.
கடந்த ஆண்டு விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் கள்ளச்சாராயம் குடித்து 22 பேர் பலியான சம்பவம் நடந்த சில மாதங்கள் மட்டும் தனது விற்பனையை நிறுத்திய கன்னுக்குட்டி பின்னர் போலீஸை சரிகட்டி தனது விற்பனையை மீண்டும் ஜோராக தொடங்கியுள்ளார். சில்லறை விற்பனை மட்டுமல்லாமல் சுற்று வட்டார கிராமத்தில் நடைபெறும் திருவிழாக்கள், திருமணம் மற்றும் இறப்பு போன்ற நிகழ்வுகளுக்கு மொத்தமாகவும் கள்ளச்சாராயம் விற்பனை செய்து வந்துள்ளார். ஏற்கனவே 70க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருக்கும் கன்னுக்குட்டி கள்ளச்சாராய விற்பனை செய்து வந்தாலும் குடிப்பழக்கம் இல்லாதவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தனது சகோதரர் தாமோதரன் மூலமாக சென்னை மற்றும் பாண்டிச்சேரி ஆகிய பகுதிகளில் மெத்தனாலை மொத்தமாக வாங்கி அதில் தண்ணீர் கலந்து மனைவி மூலம் அதை பாக்கெட்டாக போட்டு கள்ளச்சாராய விற்பனையை எவ்வித தடங்களும் இன்றி கன்னுக்குட்டி என்கிற கோவிந்தராஜ் சுதந்திரமாக செய்து வந்தது தற்போது அப்பட்டமாகி இருக்கிறது.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.